பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறைவார்த்தை 18. தாமாக பேசுபவர் தமக்கே பெருமை தேடி கொள்கிறார். தம்மை அனுப்பியவருடைய பெருமையை தேடுபவர் உண்மையுள்ளவர், அவரிடத்தில் பொய்மை இல்லை. ஆண்டவர் கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்க உங்களை தேடி விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை தகுதியாக்கிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நிறைந்து வழியும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அவர் அளந்து கொடுக்கக்கூடிய தெய்வம் அல்ல, நிறைவாக கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் எதை குறித்தும் கவலைப்படாதபடி, குறிப்பாக தாமதிக்காதபடி ஆண்டவரிடம் திரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே எல்லா காரியங்களுமே மிகவும் வேகமாக நடந்து கொண்டு இருக்கின்றது. பாருங்கள், நீங்கள் ஒரு இடத்திற்கு கடந்து செல்ல வேண்டுமே என்றால் நீங்கள் பஸ் ஸ்டாண்டிலே போய் பஸ்ஸுக்காக காத்திருக்கலாம். பஸ் வர நேரம் ஆகிவிட்டால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே போல் ட்ரெயின் லேட் ஆகிவிட்டால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு செல்ல ஏர்போர்ட்டுக்கு போகிறீர்கள் என்றால் அந்த நாளிலே நீங்கள் புக் செய்த அந்த ஏரோப்ளேன் வரவில்லை என்றால் நீங்கள் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருந்து அங்கே நீங்கள் போய் சண்டை போடுகிறீர்கள். அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் பேசுகிறீர்கள். சில பேர் மிகவும் கோபப்பட்டு அங்கே மிகவும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவதை கூட நான் பார்த்திருக்கின்றேன். பிரியமானவர்களே, சில நாம் செய்யக்கூடிய காரியங்களிலே கால தாமதம் ஆகும் போது அது ஒரு பிரச்சனை இல்லை. எப்படியும் நாம் அந்த இடத்தில் போய் சேர்ந்து விடலாம். இன்று இல்லை என்றால் நாளையாவது போய் சேர்ந்து விடலாம். ஒரு மணி நேரம் கழித்தாவது நாம் போய்விடலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், விண்ணக வீட்டிற்குள் கடந்து செல்ல நாம் தாமதிக்க கூடாது என்று இந்த நாளில் உங்களிடம் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? நாம் தாமதிக்க தாமதிக்க நாம் நம்மையே இழந்து போய் விடுகின்றோம். நாம் தாமதிக்க தாமதிக்க இன்னும் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி குற்ற உணர்வு அற்றவர்களாய் அந்த பாவத்தின் நிமித்தம் நாம் நரகத்திற்கு போகக்கூடியவர்களாக கூட மாறி போய் விடுவோம். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை தயாரிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்தவுடனே ஆண்டவருடைய திருமுகத்தை நாட வேண்டும். இரவு நேரத்தில் படுக்கைக்குள் கடந்து செல்லக்கூடிய நேரத்திலே ஆண்டவரை தேடி சென்று ஆண்டவரோடு இணைந்து நீங்கள் ஜெபித்து அந்த இரவு நேரத்தை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது விண்ணக தூதர்கள் வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். எனவே எந்த சூழ்நிலையிலும் எதுக்கும் தாமதிக்க கூடாது. பாருங்கள், உங்களுக்கு 8 மணிக்கு ட்ரெயின் என்றால் நீங்கள் 7 மணிக்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய்விடுகிறீர்கள். உங்களுக்கு 10 மணிக்கு பஸ் என்றால் நீங்கள் 9 மணிக்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போய்விடுகிறீர்கள். ஏனென்றால் அந்த பஸ்ஸையோ ட்ரெயினையோ நாம் விட்டுவிடக் கூடாது, குறித்த நேரத்தில் போய் சேர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வருகின்றது. ஆனால் ஆண்டவரை தேட மட்டும் நீங்கள் தாமதிப்பது ஏன்? ஏன் உங்களுடைய பிள்ளைகளை கோயிலுக்கு நீங்கள் கூட்டிக் கொண்டு செல்லவில்லை? ஒவ்வொரு நாளும் பாருங்கள், உங்களுடைய ஊரிலே அனுதினமும் திருப்பலி நடக்கின்றது. அதிகாலையிலே பிள்ளைகள் எந்திரித்து அவர்கள் ஜெபம் செய்கிறார்கள். அப்படித்தானே என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் ஜெபம் செய்கிறார்களோ இல்லையோ, அதிகாலையில் எழுந்து அவர்கள் படிக்கிறார்கள். நீங்களும் எழுந்து அதிகாலையிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு சோறு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். ஏன் அரை மணி நேரம் அந்த திருப்பலிக்கு உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து செல்ல உங்களால் முடியவில்லை என்றால், நீங்கள் உலகபூர்வமாய் இருக்கிறபடியினால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தாமதித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. நன்றாக ஒரு காரியத்தை நினைத்து கொள்ள வேண்டும். எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து வருகின்றது. ஆண்டவர் உங்களுக்கு குழந்தைகளை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அது எதற்காக? உங்களுடைய கற்பத்தின் கனியை அவர் ஆசீர்வதித்தபடியினால். ஆண்டவரை விட்டுவிட்டு வாரத்திற்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கோயிலுக்கு போவது, அங்கே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் திருப்பலி என்றால் அங்கு நீங்கள் அரை மணி நேரம் தாமதித்து விட்டு செல்வது, எழுந்தேற்றம் நடக்கும் பொழுது செல்வது. அவ்வாறு சென்றாலும் மொபைல் போனை கையில் வைத்து கொண்டு அந்த போன் அடிக்கக்கூடிய நேரத்திலே கடவுளை விட்டு விட்டு வெளியிலே போய் போன் செய்து கொண்டு இருப்பது, இப்படிப்பட்ட தேவையான காரியங்களை செய்யும் பொழுது நீங்கள் தாமதிக்கிறீர்கள். ஆண்டவரோடு நீங்கள் இணைந்து இருக்கவில்லை. எனவேதான் நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவரை தேடுபவர்களாக, ஆண்டவரில் பெருமை கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் பொய்மை இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, இருபுறமும் வெட்டக்கூடிய இருபுறமும் வெட்டக்கூடிய ஒரு கத்தியை போல அது இருக்கின்றது. பாருங்கள், மத்தேயு 22வது அதிகாரம் 32வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுளாக இருக்கின்றார். நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், நம்மோடு அவர் இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். மரித்தார், உயிர்த்தெழுந்தார், தந்தையுடைய வலப்புறத்தில் அமர்ந்து உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். எனவே உங்களுடைய தீச்செயல்களை விட்டுவிட்டு உங்களுடைய பிள்ளைகளை கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள். கோயிலில் உங்களுடைய பிள்ளைகளை அர்ப்பணியுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லையாம், ஆண்டவரிடம் போய் மன்றாடுங்கள். குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு ஏன் நீங்கள் கோயிலுக்கு போக மறுக்கிறீர்கள்? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை ஏமாற்றி விடலாம் என்று ஒரு பொழுதும் எண்ணாமல் இருங்கள். எரேமியா 33வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீச்செயல் அனைத்தையும் முன்னிட்டு அதனின்று முன்னிட்டு அதனின்று நான் என் முகத்தை திருப்பிக் கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். தீச்செயல் அனைத்தையும் முன்னிட்டு ஆண்டவர் தன்னுடைய முகத்தை உங்களிடம் இருந்து திருப்பிக் கொள்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இல்லை என்றால், கடவுள் இல்லை என்றால் நீங்கள் எப்படி வாழப் போகிறீர்கள்? இந்த நாளில் புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இல்லாமல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்திருக்க முடியாது. எங்கு போனாலும் அமைதி கிடைக்காது, எங்கு போனாலும் சந்தோஷம் இருக்காது. நீங்கள் லட்சம் லட்சமாக பணம் வைத்திருக்கலாம், கோடி கோடியாக பணம் வைத்திருக்கலாம், கார் பங்களா என்று வசதியோடு வாழலாம். ஒரு நோய் வந்து விட்டால் அந்த நேரத்தில் மட்டும் ஏன் கடவுளை தேடுகிறீர்கள்? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் புரிந்து கொள்ளுங்கள், வாழுங்கள். வாழக்கூடிய கடவுளாய் நம்முடைய தெய்வம் கூட இருக்கின்றார். பாருங்கள், எசேக்கியேல் 22வது அதிகாரம் 30வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவனை அவர்களிடையே தேடினேன், ஆயினும் எவரும் கிடைக்கவில்லை, கிட்டவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களுடைய ஆத்துமாவுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவுக்காக, உங்களுடைய தாய் தகப்பனுடைய ஆத்துமாவுக்காக ஒவ்வொரு நாளும் கடவுள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். தெரு தெருவாக நீங்கள் வீட்டிற்குள் மகிழ்ச்சியாய் இருந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களாம்? வீட்டை விட்டு வெளியிலே வாருங்கள், கடவுளை தேடி கோயிலுக்கு போங்கள், நற்கருணை சிற்றாலயத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருங்கள், ஜெபமாலையை கையில் எடுங்கள், வீட்டில் இருக்கும் பொழுது ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள், இறை வார்த்தையை எடுங்கள், இறை வார்த்தையை வாசியுங்கள், இறை வார்த்தையை உள்ளத்தில் சுமக்கக்கூடியவர்களாக இருங்கள். ஆண்டவர் உங்களை சுமப்பார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். படிப்பு படிப்பு என்று உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் உடன்பட்டு 13, 15 வருடம், 18 வருடம் அவர்களை படிக்க வைத்துவிட்டு அதன் பிறகு அவர்கள் வேலை கிடைத்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய நேரத்திலே நீங்கள் அனாதையாய் ஆக்கப்படுவீர்கள், நீங்கள் கைவிடப்படுவீர்கள் உங்களுடைய பிள்ளைகளினால் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் கடவுள் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். தாமதிக்காதீர்கள். தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் உங்களுடைய வாழ்க்கையில் தான் ஆபத்து. உங்களுடைய ஆத்துமா நரகத்திற்கு போக வேண்டும் என்று நமது நற்கருணை நாதர் ஒரு நாளும் விரும்பவில்லை. எனவே நரகத்தின் வாசலில் நிற்காதபடி மோட்சத்தின் வாசலுக்குள் கடந்து வாருங்கள். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை தேற்றுவார், உங்களை திடப்படுத்துவார், வாழ்வோரின் கடவுளாய் வந்து உங்களை விடுவிப்பார். எனவே சீராக் 16:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரின் இரக்கம் பெரியது, அவரது தண்டனை கடுமையானது, அவரவர் செயலுக்கு ஏற்ப அவர் மனிதருக்கு தீர்ப்பளிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய தீர்ப்புக்கு முன்பாக நிற்க போகிறீர்களா அன்பார்ந்தவர்களே? கவனமாக இருங்கள், ஏமாந்து போய்விடாதீர்கள், தாமதிக்காதீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே தாமதித்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு சில மணித்துளிகள் அவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ தவறு செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, அதற்காக இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்கின்றோம். குறிப்பாக உம்மை தேடாதபடி, கல்வாரி பலியில் பங்கு கொள்ளாதபடி, பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி, பிள்ளைகளை கோயிலுக்கு அழைத்து வராதபடி, பிள்ளைகளோடு அன்போடு பேசி அவர்களை உமது வழியில் நடத்தாதபடி, இறை வார்த்தை வாசிக்காதபடி, ஜெபமாலை சொல்லி ஜெபிக்காதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, பரிசுத்தரே, இந்த நேரத்திலே எங்களை மன்னியும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் அனாதையாய் கைவிடப்பட்டு இருப்பது எங்களுடைய பிள்ளைகள் மீது கொண்ட பேர் ஆர்வமும் பேர் அன்பும் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். இதோ எங்களுடைய பிள்ளைகள் கைவிட்டு விட்டு போய்விட்டார்களே அப்பா. இந்த நேரத்திலே உம்மை நோக்கி கண்ணீரோடு கதறி ஜெபிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலே எங்களை மன்னிப்பீராக. ஆண்டவரே, நீரே எங்களோடு பேசியிருக்கின்றீர். இதுவரை எங்களுடைய பிள்ளைகள் பெரிய வேலையில் இருக்கிறார்கள், லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறார்கள் என்றும் தற்பெருமையோடு அலைந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, உம்மை நாங்கள் தேடாத நாட்களும் உண்டு, உண்மை உள்ளவர்களாக நாங்கள் வாழாத நாட்கள் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த நாளில் எங்களை ஏற்றுக்கொண்டு உமது பிள்ளையாக, உமது மகனாக, உமது மகளாக எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே விசுவாசமுள்ள உமது வார்த்தைகளை கொடுத்திருப்பதற்காக நன்றி. எங்களுடைய மனதை மாற்றியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது கூக்குரலை கேட்டிருக்கின்றார். தாமதிக்காமல் அவரிடம் திரும்புவோம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.